சரி போகலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சொல்ல நீங்கள் இந்த அரண்மனை இந்த ராஜா ட்ரெஸ்ல வந்தீங்கன்னா அவர் இதாயிடுவாரு, நீங்கள் ஒரு நார்மலாக ஒரு மனுஷன் மாதிரி மாறு வேஷத்தில் வாங்க. அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. போகும்போது கடைசியில் ஒரு காடு வருது. காடுக்குள்ளே போய் ஏன் இங்கே வர, நான் அவர் உள்ளே தான் இருக்காரு. காட்டுக்குள்ளே அழிச்சிட்டு போயிட்டு உள்ளே போய் பார்த்தா தூரக்கேருந்து ஒரு ரொம்ப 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 ஒரு இதை மாதிரி ஒரு குரல் கேட்டு அதை தான்சன் பாடுறதோட ஆயிரம் மடங்கு இன்னும் அதில் ஒரு பக்தி இது இருக்குது. அது பக்கத்தில் போகும்போது அவரை பார்க்கும்போது இவர் அக்பரோட மனசு ஏதோ அப்படியே உருகுது. அப்போ கேட்குறாரு, நீ பாடுறதுக்கு அவர் பாடுறதுக்கு என்ன வித்தியாசம்? ராஜா, நான் உங்களுடைய சம்பளத்துக்காக உங்களுக்கு பாடுறேன், அவர் கடவுளுக்கு பாடுறாரு, அதுதான் வித்தியாசம். அந்த பக்தி அப்படின்றது ஒரு முக்கியமான சுவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஒரு பக்தியை மனதில் உருவாக்கக்கூடிய ஒரு மார்க்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்சி உங்களுக்கு உருவாக்கும். எதனால எந்த கடவுளை நம்ம வெளியில தேடுறோமோ அந்த கடவுளை உள்ள தேடி அவருடன் ஐக்கியமாகணும் அப்படின்னு தான் ஆண்டாளோ பக்தர்னா அதை சார்ந்தது. கண்ணப்ப நாயனார் கதையெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. அவர் வந்து சிவனுடைய கண்ணுல ரத்தம் வருதுன்ற போது யோசிக்கவே இல்லை. தன்னுடைய காலை வச்சுட்டு ரெண்டாவது தடவை வைக்கும்போது தன்னுடைய கண்ணெடுத்து ஐடென்டிஃபிகேஷனுக்காக வைக்கிறார். சிவனுக்கு அதனால கோபம் வரல. ஏன்னா அவருடைய மனதிலிருந்து இதயத்திலிருந்து முழு தூய்மையுடன் முழு பக்தியுடன் அதை செய்கிறார். அப்பேற்பட்ட பக்தி உங்களுடைய டான்ஸ்ல வர ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா நிறைய பேர் உங்களை இன்னும் நல்லா பார்க்க ஆரம்பிப்பாங்க. இது வெறும் நடனத்திற்காக மட்டுமல்ல, வாழ்க்கையில் செய்யக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் நம்மை விட ஒரு உயரிய படைப்பிற்காக நம்ம செய்யறோன்ற ஒரு தூய்மையான எண்ணத்தை மனதில் உருவாக்கக்கூடிய மார்க்கம். இப்ப நீங்க வீட்டுல சமைக்கிறீங்கன்னா உங்களுடைய சமையல் பாத்திரத்தை மறுநாளைக்கு தேய்ச்சி சுத்தம் பண்ணிட்டு தான் சமைப்பீங்க. இல்லைன்னா அதுல பண்ணக்கூடிய பொருளானது பண்டமானது கெட்டு போயிடும். இதே மாதிரி நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய சுமைகளையும் அன்றாடம் வரக்கூடிய பிரச்சனைகளையும் அந்நிய நீக்கி நீக்கக்கூடிய விஷயம் நாளைக்கு நாளைக்கு உங்களுக்கு இதெல்லாம் சொல்லித்தருவோம், சுத்திகரிப்புன்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்ந்து வரும்பொழுது நீங்க வாழ்க்கையில எந்த விஷயம் செஞ்சுட்டு இருந்தாலும், நீங்க ஒரு டீச்சராக இருந்தாலோ, ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவராக இருந்தாலோ, வியாபாரம் செய்பவராக இருந்தாலோ, இல்ல வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அம்மா ஒரு சகோதரியாக இருந்தாலும், நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் இப்ப நீங்க செய்யறத இன்னும் பன்மடங்கு ஒரு பிரகாசிச்சு ஒரு ஒரு சந்தோஷமான நிலையில பண்ணுங்க. சபரியை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஏன் சபரி கொடுத்த சாப்பாடு ராமருக்கு பிடிச்சது அப்படின்றத நம்ம படிச்சோம்னா அவ்வளவு மகிழ்ச்சியா சந்தோஷமாக ஒரு தாய் உள்ளத்துடன் அவங்க கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலை எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு மார்க்கம். இந்த பயிற்சி நீங்க தொடர்ச்சியாக செய்யுங்க. சித்திரமும் கை பழக்கன்ற மாதிரி நீங்க இதை பண்ண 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 மெதுவாக இதன் மூலமாக வரக்கூடிய மாறுதல்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். எதுக்குமே ஒரு நேரம் காலம் உண்டு. ஒரே நாள்ல நம்ம ஜிம்முக்கு போய் ஒரே நாள்ல உடம்பு பில்ட் பண்ண முடியாது. இப்ப யோகா பயிற்சி கத்துக்கிறீங்க, ஒரே நாள் ரெண்டு நாள்ல ஆசனாஸ்லாம் போட முடியாது, கொஞ்ச நாள் ஆகும். நாங்கள் எல்லாருக்கும் கேட்கறதுனா ஒரு தொண்ணூறு நாட்கள் இடைவிடாமல் தினசரி ஒரு நாள், பதினஞ்சாவது நாள், முப்பதாவது நாள் அது மாதிரி பண்ணாமல் தினசரி ஒரு நம்ம சகோதரி முதல்ல சொன்ன மாதிரி ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் இதுக்காக தினசரி கார்த்தால ஒதுக்கி வச்சுக்கோங்க. சாயங்காலம் ஒரு பத்து நிமிஷம், நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம், மொத்தம் ஒரு அரை மணி நேரம் நாற்பது நிமிஷம். தொண்ணூறு நாட்கள் முடிச்சதுக்கு அப்புறமாக உங்களுடைய மனதிலோ உங்களுடைய நோக்கங்களிலோ வித்தியாசம் தெரியுதா இல்லையான்றது உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு முதல் சிட்டிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த சிட்டிங்லேயே நிறைய பேர் எல்லாரும் என்ன சொன்னீங்க, ரொம்ப அமைதியாக இருந்தது, ரொம்ப தூக்கம் வர மாதிரி இருந்தது. இது தூக்கம் வர மாதிரி இருந்ததுன்றது யோகாவில் நாமளா யோக நித்ரைன்னு சொல்லி சொல்லுவாங்க. யோக நித்ரை அப்படின்றது இப்போ நான் இப்போ உங்களை கண்ணு மூடி தூங்குன்னு சொன்னா உங்களால் தூங்க முடியாது. எல்லாருமே நிறைய பேர் தூக்கம் வருது தூக்கம் வர மாதிரி இருக்குன்னு சொன்னீங்களே, இப்போ கண்ணு மூடி தூங்குன்னு சொன்னா உங்களால் கண்டிப்பாக தூங்க முடியாது. ஏன்னா மைண்டு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும். ஆனால் யோகாவில் போகும்போது என்ன ஆகும்னா ஒரு கண் மூடிய நிலையிலும் தூக்கம் இல்லா.